உங்கள் வீட்டில் ஒரு வேறொரு சமூகத்தை சார்ந்த பையனையோ பெண்ணையோ காதலிக்கிறேன் என்று வந்து சொன்னால் வீட்டில் என்ன நடக்கும்?
ஒரு கொலை நடக்கும் சார்.
இங்க பாருங்க, பண்ணி கத்துது பாருங்க அந்த சைடு, அதை விரட்டி விடுங்க.
காதல் திருமணம் அனுமதிக்கப்படுது. எம்பிசி பிசி ஒத்துக்கிறாங்க. எம்பிசி எஸ்சிஏ பண்ணுவாங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில்
சிலையுமே மூணு பிரிவினர் இருக்கு. அதுல எஸ்டி எஸ்சிஏனா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க.
இதெல்லாம் தாண்டா பேராண்டி கால கொடுமை.
எங்க ஊரு மதுரை வீரசாமிக்கு உன்னை நேர்ந்து விட்டுட்ட. இன்னைக்கு ஆரம்பிக்குது திருவிழா.
அந்த பாப்பா எந்த கேஸ்ட் என்ன ஏதுன்னு கேட்கல. இப்ப அவ ஓகேனா நான் இந்த நிமிஷம் என் பையனை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
பொண்ணு கேட்டது இந்த கேள்வி அந்த பொண்ணு தானா?
சரி, நான் ஓப்பனா என்னோட கேஸ்ட் சொல்றேன் சார். நான் வந்து ஒரு எஸ்சி.
அப்படியா?
காதல் திருமணம் அனுமதிக்கப்படுது. எம்பிசி பிசி ஒத்துக்கிறாங்க. எம்பிசி எஸ்சிஏ பண்ணுவாங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
சிலையுமே மூணு பிரிவினர் இருக்கு. அதுல எஸ்டி எஸ்சிஏனா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க.
படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் பசங்களா.
இப்ப அந்த பொண்ணு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு ஓகேயா?
ஓகே சார். வீட்டுக்காரர் கேட்கணும் சார்.
என்ன முதல்ல மட்டும் வீட்டுக்கார கேட்கல?
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
எந்த ஜாதியில் இருந்தாலும் நான் எந்த மதத்தில் இருந்தாலும் என்னை நீங்கள் சக மனிதனாக பார்த்தால் தானே அது நல்ல இடம்.
அதானே உலக வழக்கம்.
ஒரு பட்டியலினத்து பையனை கல்யாணம் பண்ணிப்பேங்கிறவங்க எவ்வளவு பேர்?
ஐயோ பெருமாளே, ஏன் ஜனங்களுக்கு இவ்வளவு அலட்சியம்? யாருக்கும் ஒழுக்கம் இல்ல, யாருக்கும் பொறுப்பு இல்ல.
அங்கேயாவது மனசு குறுகுறுத்து போய் அந்த அம்மா முகமே வாடி போச்சு. எனக்கே அவ்வளோ பார்த்தா அவ்வளோ சங்கடமா இருக்கு.
அட விடுங்க பங்காளி, நான் தான் அப்பவே சொன்னல, இது ஒரு மானங்கெட்ட குடும்பம்.
அவங்க சொல்றாங்க அதெல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு, சரியாயிருங்கிறாங்க. அந்த டீச்சர் சொல்றாங்க it is working அவுட்னு சொல்றாங்க. இப்போ நீங்க யாரை மாடர்ன் இல்லைன்னு சொல்றீங்க?
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ஒருத்தர் கூட கை தூக்கலையே.
வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க.
கிராமத்தை விட்டு வெளியில வந்துடணும்னு சொல்றீங்கல்ல, ஏன் ஜாதியில இருந்து வெளியில வர மாட்டேங்கிறீங்க?
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
தனிப்பட்ட முடிவா நான் எடுக்க முடியாது சார். வீட்டை டிபெண்ட் பண்ணி
இல்லையே, திருமணம் உங்க தனிப்பட்ட முடிவா வேணுங்கிறத.
அதுதான் சார், நாங்க இதுக்கப்புறம் அதை உருவாக்கணும்னு நினைக்கிறோம்.
நீ ஏன்டா நினைக்கிற? நான் எங்க மாமா நினைச்சேன்? அவளா வந்து
அந்த பக்கம் ஒரு எத்தனிப்பு இருந்தது, ஒரு தவிப்பு இருந்தது, ஒரு குற்ற உணர்வு இருந்தது. ஒண்ணுமே இல்லைங்க.
நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற? ஒத்துக்கிறேன்.
வீடு, குடும்பம், நீங்க தான் அந்த சுற்றமே சரியில்லை நீங்களே.
சார், நான் வேணும்னு பண்ணல சார்.
இப்ப சமூகம் என்ன சொல்லும்?
இப்ப பேசுறீங்க சமூகத்தை பத்தி. இதுக்கு முன்னால சமூகத்துக்கு எதிராவே தான் நீங்க பேசுனீங்க.
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன்.
சமூகம் தானே கேட்டுச்சு குழந்தை பெத்துக்கிறத பத்தி.
ஆமா சார்.
அது தப்புன்னு சொன்னீங்கல்ல, இப்ப ஏன் அந்த சமூகத்தை பத்தி கவலைப்படுறீங்க?
ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
உங்களுக்கு பழைய ஆளு, அவனுக்கெல்லாம் மாடர்னிட்டி இல்ல, அவங்களாம் ரொம்ப பிற்போக்குவாதிகள்னு சொன்னீங்கல்ல. நீங்க நீங்க யாரு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சார் சின்னதுல இருந்தே வந்து அப்படியே சொல்லி வளர்த்துட்டாங்க சார். உண்மை அதுதான் சார்.
ஒரு பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
அல்ல அஞ்சு மணிக்கு எந்திரி, இந்த ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாது, மாமியார் பேச்சத்தான் கேட்கிற இடத்துல என் பேரை காப்பாத்தணும், அவங்க முன்ன பின்ன இருந்தாலும் அனுசரிச்சு போகணும்னு தானே சொன்னாங்க.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவை.
அது எல்லாத்தையும் உடைச்சாச்சுல, அப்புறம் இதை மட்டும் ஏன் உடைக்க கூடாது?
உடைக்கணும் சார், கண்டிப்பா உடைக்கணும்.
இருநூறு பெரியார் இல்ல, நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே திருத்துறதுக்கே.
கிராமத்துல வந்து இப்ப நார்மலா பொண்ணுங்க வந்து பீரியட்ஸ் ஆகுறாங்கன்னா வீட்ல இருந்து வெளியில ஒதுக்கி வச்சிருவாங்க. இப்ப என் வீட்லயுமே அந்த நடைமுறை
இதெல்லாம் நடைமுறை
சார். இல்ல சார், அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது சார்.
எல்லாம் சமாளிக்கிறடா. டேய்
டேய், இதான்டா லாஜிக்.
இப்ப பசங்களே வந்துட்டு அதெல்லாம் சத்தம் போடுற அளவுக்கு, சண்டை போடுற அளவுக்கு பசங்க எல்லாம் வந்துட்டாங்க சார். எங்க பசங்க
பீரியட்ஸ் டைம்ல வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணாதது எவ்வளவு பேரு?
எல்லாருமே இல்ல சார். சார் இருக்கு.
தெரியல.
உங்களுக்கு புரியாது. அப்ப புரியுற மாதிரி சொல்ல சொல்றேன்.
பீரியட்ஸ் டயத்துல கொஞ்சம் கிச்சனுக்குள்ள புழங்க விட மாட்டோம் அப்படிங்கிற நடைமுறை இருக்குங்கிறவங்க கை தூ- யார் யார் வீட்டுல இருக்கோ கை தூக்கலாம். ஒன்னு ரெண்டு ஓகே.
அதுல சித்தப்பு ஒரே கூடி நின்னு அதிசயமா என்ன வேடிக்கை பார்த்தாங்க.
பின்ன பார்க்க மாட்டாங்க, இப்படி ஒரு சனியன் பிறந்துருச்சே, இது எப்படி சாகடிக்கலாம்னு பாத்துருப்பாங்க.
சார் எங்க வீட்டுங்கெல்லாம் நாங்க நாங்களும் டாக்டர் வச்சிருக்கோம். அது மாதிரிலாம் இப்ப இல்லைங்க சார், மாறிட்டாங்க சார் எல்லாமே.
மாறி இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் நாங்கள் நினைத்தபடி இது மாறவில்லை என்ற ரியாலிட்டி இருக்குன்னு சொல்றாங்க.
இது ஆமா
சமூகத்துல வந்து கோயில் கொடைனாலே எங்க சமூகத்துக்கிட்ட மட்டும்தான் வரி வாங்குவாங்க. நாங்க தான் அங்க மெஜாரிட்டியா நிப்போம்.
பெரிய சோழர் பரம்பரை, இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
அதான் கோயிலே திறக்கலாம்.
கட்டுப்பட்டு ஆகணும் எல்லா, அதுதான் மரியாதை ஃபேமிலி.
சாமியை நீங்கள் அனுமதித்தாதான் பார்க்கலாம்.
ஆமா.
பரவாயில்ல சார், உங்க இடத்துல நான் இருந்தாலும் இப்படிதான் நடந்துக்குவேன். கேவலம் நாம எல்லாம் மனுஷங்க தான்.
எங்களோட சமுதாயத்துல பாத்தீங்கன்னா எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.
ம் கோயிலை கேட்குறேன்.
உருட்டு உருட்டு காசா படமா உருட்டி தள்ளுவோம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து சொன்னா இதெல்லாம் சொல்லுவோம். கல்யாணத்துக்கு பிறகு எங்களுக்கு தெரிஞ்சா அவங்க இல்லாம பண்ணுவோம்.
பண்ணுவீங்க இல்ல? நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, அது மைக்ல வரல, அதுக்கு தான் உங்கள்ட்ட திரும்ப கொடுத்தேன்.
தெளிவா சொல்றோம், இல்லாமல் செய்வோம்.
செய்வோம்.
இதெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்கத்த மீறி காதல் வந்துருச்சு.
வந்துட்டா அங்க ஊர்ல இருக்க விட மாட்டான்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
நீங்க எங்க ஓடிரு, இல்லன்னா உங்க எது என்னமா ஆகட்டும், உனக்கு எதுவும் கிடையாது, நீ ஊரை ஊரை விட்டு ஓடி.
ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இடம் எடுக்கிறீங்க?
உங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு போனவங்க ரெண்டு பேரும் ஊருக்குள்ள யாருமே வரக்கூடாதுன்னு சொல்லி தாய் தகப்பனை கூப்பிட்டு கருமாதி முடிச்சு தாய் தகப்பனை மட்டும் ஊர்ல சேர்த்துக்குவோம். சலாம். ஆனா அங்க ஆனஸ்டா வீடு கட்டியோ அங்க தோட்டம் வாங்கியோ தங்க முடியாது, அதுக்கு அனுமதியே கிடையாது.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
வந்து மெட்ராஸ்ல படிக்க வைக்கிறீங்க, அங்க ஒரு பொண்ணை பார்த்த ஒரு
அதுக்காகவே நாங்க அனுப்புறது இல்லையே.
இப்ப என்ன சொல்ல வர புரியலனா, போனா வேற ஜாதி புள்ளைய பாத்துருவாங்கிறதுக்காண்டி படிக்கவே அனுப்ப மாட்டேன்னா எப்படி? அது தப்பு இல்லை.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஒரு ஆணை திருமணம் செய்து கொள் செய்து கொள்வதில் எதற்கு ஜாதியோ மதமோ பெருமையோ கௌரவமோ கலாச்சாரமோ எதற்கு தடை செய்யணும்?
நிறைய போடுறான்டா.
கலப்பு திருமணம்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை. இன்னைக்கு அந்த வார்த்தையை வந்து நம்ம எடுத்துடலாம். என்ன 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 மனுஷன் என்ன போய் என்ன ஒரு ஆண் வந்து என்ன கழுதையா கல்யாணம் பண்ணிக்கிறான்?
ரொம்ப கரெக்டா சொன்னப்பா.
அதை மாற்றி செய்கிற ஒருவனை கொலை செய்வேன் அப்படின்னு சொல்றது வன்மையாக கண்டிப்புக்கு உரியது. யாருக்கும் யாருடைய உயிரையும் எடுப்பதற்கான அதிகாரம் இல்லை. நீயா நானா மேடை ஒரு நாளும் அதை சபையில் பதிவு செஞ்சதையே வருத்தப்பட.